ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 12 குமாரர்கள் மற்றும் பலரின் படைப்பு என்னும் தலைப்பில் பதம் 11. ஹ்ருத் இந்திரியாணி அசுர்வ்யோம வாயுரக்னிர்ஜலம் மஹி சூரியச்சந்திரஸ்தபஸ்ச ஏவ ஸ்தானானி அக்ரே கிருதானி தே. Word by word meaning. ஹ்ருத் இதயம், இந்திரியாணி புலன்கள், அசுக உயிர்காற்று, வியோம வானம், வாயுக காற்று, அக்னிகி அக்னி, ஜலம் தண்ணீர், மகி நிலம், சூரியக சூரியன், சந்திரக சந்திரன், தபக தவம், ச அதுபோல, ஏவ உறுதியாக, ஸ்தானானி இந்த இடங்கள் அனைத்தும், அக்ரே இதற்கு முன்பே, கிருதானி ஏற்கனவே படைக்கப்பட்டு விட்டது, தே உனக்காக. டிரான்ஸ்லேஷன். அன்பு குழந்தையே, உனது இருப்பிடமாக நான் ஏற்கனவே கீழ்கண்ட இடங்களை தேர்ந்தெடுத்து விட்டேன். அவை இதயம், புலன்கள், மூச்சுக்காற்று, வானம், காற்று, அக்னி, தண்ணீர், பூமி, சூரியன், சந்திரன் மற்றும் தவம் முதலியவை ஆகும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரம்மதேவரின் சினத்தின் விளைவாக அவரது இரு புருவங்களுக்கு மத்தியிலிருந்து ருத்திரன் ரஜோகுணம் மற்றும் தமோகுணத்தின் ஒரு பகுதியாக பிறந்தார் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 3வது அத்தியாயம் 37வது ஸ்லோகத்தில் ருத்திரனின் கொள்கைகள் விளக்கப்பட்டிருக்கின்றன. ஆசையில் இருந்து பிறப்பது குரோதம், அதாவது சினமாகும். இது ரஜோகுணத்தின் விளைவாகும். ஆசை நிறைவேறாத போது சினம் தோன்றுகிறது. அது பந்தப்பட்ட ஆத்மாவிற்கு வெல்ல முடியாத பகைவன் ஆகும். மிக கொடியதும் எதிரியுமான இந்த ஆசை எல்லாம் தானே என்று நினைக்கும் ஒருவனது ஆணவம் அல்லது அகங்காரமாக வெளிப்படுகிறது. இதுபோன்று முற்றிலும் ஜட இயற்கையின் கீழிருக்கும் ஆணவம் பிடித்தவனை ஸ்ரீமத் பகவத்கீதை மூடன் என்று வர்ணிக்கிறது.
இந்த ஆணவமானது இதயத்தின் ருத்திர கொள்கையின் வெளிப்பாடாகும். அங்கிருந்துதான் குரோதம் பிறக்கிறது. இதயத்தில் பிறக்கும் சினம் பிற புலன்களான கண்கள், கரங்கள், கால்கள் போன்றவற்றின் மூலம் வெளிப்படுகிறது. ஒருவன் கோபம் கொள்ளும்போது அந்த கோபத்தினால் அவனது கண்கள் சிவக்கும். சில வேளைகளில் கைகளை பிசைவதும் கால்களினால் நிலத்தில் உதைப்பதும் கூட உண்டு. இவ்வாறு வெளிப்படும் இந்த கொள்கைகள் அங்கு ருத்திரன் இருக்கிறார் என்பதை உறுதி செய்யும். ஒரு மனிதன் ஆத்திரமடையும் போது மிகவும் வேகமாக பெருமூச்சு விடுவான். இவ்வாறு ருத்திரன் அந்த பெருமூச்சில் தன்னை வெளிப்படுத்துகிறார். வானத்தில் மேகங்கள் திரண்டு இடியிடிக்கும் பொழுதும் காற்று மிகவும் வேகமாக வீசும் போதும் ருத்திர கொள்கை வெளிப்படும். மேலும் கடல் நீரானது காற்றினால் சினமடையும் போது அது ருத்திரனின் இருண்ட தன்மையுடையதாக தோன்றும். அது சாதாரண மனிதனுக்கு மிகவும் அச்சம் தருவதாகும். நெருப்பு பற்றி எரியும் போது ருத்திரனின் இருப்பை புரிந்து கொள்ளலாம். வெள்ளம் பெருகி வரும்போது அதனை ருத்திரனின் தூதன் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பூமியில் வாழும் சில விலங்குகள் தொடர்ந்து ருத்திரனை நினைவிருத்திக் கொண்டே இருக்கும். பாம்பு, புலி, சிங்கம் போன்றவையெல்லாம் ருத்திரனின் வெளிப்பாடுகளே. சூரியனின் வெம்மை மிகுதியினால் வெப்ப நோய் ஏற்படுவது உண்டு. அதுபோல சந்திரனின் கடுமையான குளிரினால் மரணமும் சம்பவிப்பது உண்டு. தவத்தின் செல்வாக்கினால் சக்தி பெற்ற முனிவர்கள் உண்டு. பல யோகிகளும் தத்துவவாதிகளும் துறவிகளும் ருத்திர கொள்கைகளான ஆசை மற்றும் சினத்தின் பாதிப்பினால் தங்கள் சக்தியை வெளிப்படுத்துவது உண்டு. மாமுனிவரான துர்வாசர் ருத்திர கொள்கையின் பாதிப்பினால் மகாராஜா அம்பரீசருடன் சண்டை செய்தார். இதுபோல ஒரு அந்தண சிறுவன் ருத்திர கொள்கையினால் மகாராஜா பரீட்சித்துவை சபித்ததன் மூலம் வெளிப்படுத்தினான். முழு முதற் கடவுளுக்கு பக்தி தொண்டு செய்யாது சிலர் ஆத்திரமான கொள்கைகளை வெளிப்படுத்தும் போது அந்த சினம் கொண்ட மனிதர்கள் தங்கள் உயர்நிலைகளில் இருந்து கீழே விழுகின்றனர். இது பின்வருமாறு பாகவத ஸ்லோகத்தில் உறுதி செய்யப்படுகிறது. ஸ்ரீமத்பாகவதம் 10வது கேண்டோ 2வது அத்தியாயம் பதம் 32இல் இவ்வாறு கூறுகிறது. ஏ அந்யே அரவிந்தாக்ஷ விமுக்தமானினஸ் த்வய்யஸ்த பாவாத் அவிசுத்த புத்தயக ஆருஹ்ய கிருச்ரேண பரம் பதம் ததக பதந்தி யதோ அநாத்ருத யுஷ்மத் அங்க்ரயக.
மாயாவாதியின் துக்கத்திற்குரிய வீழ்ச்சியானது தானும் பரமபுருஷ பகவானும் ஒன்று என்னும் அவனது நியாயமற்ற கோரிக்கையினாலேயே ஏற்படுகிறது. இதுவே இந்த பாகவத ஸ்லோகத்தின் விளக்கமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 12 குமாரர்கள் மற்றும் பலரின் படைப்பு என்னும் தலைப்பில் பதம் 11 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்கவுரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.